Gudiyatham நகரின் மைய பகுதியில் அமைந்துள்ள சிஎஸ்ஐ ஆலயம் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டது. கிறிஸ்துமஸ் திருவிழா முன்னிட்டு ஏழை எளியோர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. நாடு முழுவதும் கிறிஸ்துமஸ் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிலையில் வேலூர் மாவட்டம் குடியாத்தம் புதிய பேருந்து நிலையம் அருகில் சிஎஸ்ஐ ஆலயம் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு உள்ளது. விண்ணை தொடும் அளவில் கோபுரங்கள் முழுவதும் வண்ண விளக்குகளால் ஜொலிக்கப்பட்டது. அதேபோல் சீகேம் ஆராதனை ஆலயத்தில் பிஷப் பிரபு தலைமையில் கிறிஸ்துமஸ் விழா முன்னிட்டு சிறப்பு ஆராதனை ஜெப கூட்டம் அதிவிமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக இயேசு அவரின் பிறப்பை வலியுறுத்தும் வகையில் சிறப்பு சொற்பொழிவு நடைபெற்றது. பின்னர் மாணவ மாணவிகளின் பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. பின்னர் ஏழை எளியோர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். இதில் கிறிஸ்தவ மக்கள் பலர் கலந்து கொண்டனர்.